வணக்கம் அன்பு நண்பர்களே. காலம் நம் கையில், காலம் நம் கையில் எனும் கை கடிகார பகுப்பாய்வு வகுப்பை பற்றிய அறிமுக வீடியோவில் இணைந்திருக்கிறீர்கள். இது Palani Andavar Astro Academy வழங்கக்கூடிய ஒரு அற்புதமான வீடியோ பயிற்சி வகுப்பாகும். முழுதாக ஒன்பதரை மணி நேரம், முழுமையாக ஒன்பதரை மணி நேரம் ஒரு கை கடிகாரத்தை பற்றி, சுவர் கடிகாரத்தை பற்றி, டிஜிட்டல் கடிகாரங்களை பற்றி, கடிகாரம் என்றால் என்ன, அது நம் வாழ்க்கையிலே என்ன என்ன மாதிரியான விளைவுகளை தருகிறது, அது உண்டாக்கக்கூடிய மாற்றங்கள் என்ன, நன்மைகள் என்ன, தீமைகள் என்ன அப்படிங்கிறதையெல்லாம், அதனுடைய வடிவம், அதனுடைய நிறம், அதனுடைய அளவுகள், இவற்றையெல்லாம் வைத்து எப்படி அறிவது அப்படிங்கிற ஒரு அற்புதமான ஒரு கலையை முழுமையான பகுப்பாய்வாக தந்திருக்கிறோம். ஒரு தவறான கடிகாரத்தை வைத்திருப்பது அப்படிங்கிறது நம்ம வாழ்க்கையை பல வழிகளில் எதிர்மறையாக பாதிக்கும். இதுதான் எச்சரிக்கை. இந்த வகுப்பினுடைய ஒன்லைன் எச்சரிக்கை என்ன அப்படின்னம்னா, தப்பான கடிகாரத்தை வச்சிட்டு இருக்காதீங்க. அப்ப தப்பான கடிகாரம் எது, சரியான கடிகாரம் எது அப்படின்னு சொன்னோம்னா, அவரவர் குணாதிசயங்கள், அவரவர் செய்யக்கூடிய வேலைகள் இதற்கு தகுந்தாற் போல கடிகாரங்களுடைய வடிவம், செயல்பாடுகள் அமைய வேண்டும். ஒரு திருமணத்திற்கு ஒரு பொருத்தம் பார்க்கும்போது ஒரு நபருடைய நட்சத்திரம், ஜாதகம் இதை வைத்துத்தானே அதற்கு ஈக்குவலாக ஒரு இணைப்பாக வரக்கூடிய ஒரு ஜாதகத்தை இணைக்கிறோம் அல்லவா? அது மாதிரி ஒரு கடிகாரம் என்பது அனைத்து கடிகாரங்களும் நல்ல கடிகாரம் தான். அதே மாதிரி அனைத்து கடிகாரமும் மோசமான கடிகாரம் தான், அவரவர்களுக்கு பொருந்தாமல் போனால். அப்போ ஒரு தவறான கடிகாரத்தை வைத்திருப்பது வாழ்க்கையை பல வழிகளில் எதிர்மறையாக மாற்றுகிறது அப்படிங்கிற கான்செப்ட் தாங்க இந்த கடிகார பகுப்பாய்வு. ஏன்னா நீங்கள் அணியக்கூடிய ஒரு கடிகாரம் வெறும் கடிகாரம் மட்டுமல்ல, ஒரு அமைதியான, ஒரு அற்புதமான, செழிப்பான வாழ்க்கைக்கான ரிமோட் கண்ட்ரோல் அப்படின்னு சொல்லலாம்.
இந்த வகுப்பில் உள்ளே இருக்கக்கூடிய அந்த சப்ஜெக்ட் பற்றி எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோ, ஒரு ஒன்றரை மணி நேர வீடியோ முன்பே தந்திருக்கிறோம். அதனுடைய லிங்க் அதை நீங்கள் பார்த்தீங்கன்னா பாடத்தில் இருக்கக்கூடிய அந்த சப்ஜெக்ட்ஸ் எதை எதை பற்றியெல்லாம் பாடம் நடத்தியிருக்கிறோம், கடிகாரத்தினுடைய வடிவம் எதையெல்லாம் கூறுகிறது, வண்ணம் எதையெல்லாம் கூறுகிறது அப்படிங்கிற அந்த விஷயங்கள் எல்லாமே அந்த அறிமுக வகுப்பு வீடியோவில் வீடியோவில் இருக்குது. கீழே டிஸ்கிரிப்ஷனில் அந்த வீடியோ லிங்க் என்ன மற்றும் வகுப்பினுடைய கட்டண விவரங்கள், கட்டணம் எப்படி வகுப்பை பெறுவது அப்படிங்கிற விவரங்கள் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. பார்த்து பயனடையலாம். இந்த வீடியோவில் யாரெல்லாம் கற்றுக்கொள்ளலாம், கடிகார பகுப்பாய்வு யாருக்கெல்லாம் ஆகும், எப்படியெல்லாம் உதவும் அப்படிங்கிறதெல்லாம் முழுசாக தந்திருக்கோம். ஒரு முறை எத்தனையோ வீடியோக்களை நாம் ஸ்கிப் பண்ணிட்டு போயிடுவோம். ஆனால் இது ஸ்கிப் பண்ண வேண்டிய வீடியோ கிடையாது, முழுமையாக பார்க்க வேண்டிய வீடியோ. பார்க்கவில்லை அப்படின்னா ஒரு அற்புதமான ஒரு விஷயத்தை, இறைவன் கொடுத்த வரத்தை நாம் கீழே எறிகிறோம் அப்படிங்கிறத அர்த்தம். ஒருவர் கட்டக்கூடிய கடிகாரங்கள் எப்படி ஒரு ரகசியமான தாக்கத்தை உண்டாக்குகிறது, அப்ப உங்களுக்கான சரியான கைகடிகார கடிகாரத்தை தேர்ந்தெடுப்பதன் மூலம் வாழ்க்கையில இருக்கக்கூடிய எதிர்மறை பலன்களை எல்லாம் எப்படி அகற்றுவது, அதையெல்லாம் நீங்க கண்டுபிடிக்கிறதுக்கு இந்த வகுப்பு நூறு சதவீதம் உங்களுக்கு வழிகாட்டும். சரி, நீங்க வகுப்பில் பங்கேற்பதற்கு வரணும். அதுக்கு முன்னாடி நமது மாணவர்கள் எல்லாம் என்ன சொல்றாங்க அப்படிங்கிறத பார்த்துடலாமா? அப்படியே ஒரு பார்வை இதை பார்த்து கொண்டே இருக்கவும். இந்த கருத்துக்கள் மிக குறைவானது தான். ஒரு சிலர் வந்து பெயரை வெளியே தர வேண்டாம் என்று சொன்னதனால் அந்த பெயர்கள் எல்லாமே நீக்கப்பட்டிருக்கிறது. இவர் வந்து பார்த்தீங்கன்னா கற்றுக்கொண்டிருக்கும் போதே ஆராய்ச்சி செய்ய ஆரம்பித்து விட்டார். அவருடைய எண்கள், டயல் அதையெல்லாம் வச்சு அவர் அவருடைய குணாசெல்லாம் கண்டுபிடிச்சிட்டார். நமது சிறந்த மாணவர்களிலே தேர்ந்த மாணவர்கள் ஐந்து நபர்களை மட்டும் போட்டிருக்கேன்.
இப்ப கீழே இருக்கக்கூடிய இப்ப வந்துட்டு இருக்கு பாத்தீங்களா, இது மாதிரியான சவால்களை எல்லாம் நீங்கள் எதிர்கொள்கிறீர்களா? இந்த வகுப்புக்கு வர்றதுக்கான தகுதின்னு ஒன்று இருக்கு பாத்தீங்களா, அந்த தகுதிகள்லாம் இங்க இருக்கிற ஏதாவது ஒண்ணுக்கு ஆம்னு சொல்லணும். எவ்வளவு பணம் சம்பாதிக்கிறது, அதெல்லாம் நிறைய சவால்கள் உண்டாகிறதா? எவ்வளவு கஷ்டப்பட்டு உழைப்பு பண்ணாலும் அந்த வாழ்க்கையில சிக்கி தவித்து கொண்டிருக்கிறேன் அப்படின்னு நினைக்கிறீங்களா? பணம் வருதுங்க, ஆனா வர்ற வேகத்திலேயே போயிடுது அப்படின்னு சொல்றீங்களா? அந்த உறவு நிலைகளில் கணவன் மனைவி, சகோதரர்கள், அம்மா அப்பா, மேனேஜர், ஒரு ஊழியர், இது மாதிரி அந்த உறவு நிலைகளிலே நிறைய பிரச்சனைகளை எதிர்கொள்கிறீர்களா? உங்க சுத்தி இருக்கக்கூடிய அந்த உறவுகள், நட்புகள்லாம் உங்களுக்கு ஊட்டம் அளிப்பதற்கு பதிலாக சோர்வடைய வைக்கிறார்களா? அல்லது உங்களுடைய இலக்குகளை நிர்ணயிக்கவோ அல்லது அந்த இ-, இலக்குகளை அடைவதற்கோ சிரமம் உண்டாகிறதா? ஏதோ வாழ்க்கை ஓடிட்டு இருக்குங்க, ஆனா வளர்ச்சியே இல்லையே அப்படின்ட்டு சொல்றீங்களா? ஏதாவது ஒரு பிரச்சனை காரணமே இல்லாம திடீர் திடீர்னு பிரச்சனைகளாக வருகிறது அப்படிங்கிற எண்ணம் இருக்கிறதா? ஒரு விரைவான ஒரு முக்கியமான முடிவுகளை எடுப்பது கடினமாக இருக்கிறதா? எதையும் தள்ளி போடுதல், அப்புறம் பேசிக்கலாம் அப்புறம் பேசிக்கலாம் அப்படிங்கிற அந்த குணாதிசயம் உங்கள் வாழ்க்கை திறனை பாதிக்கிறதா? இந்த பட்டியலில் இன்னும் நிறைய சேர்க்கலாம். இந்த பட்டியலில் ஏதாவது ஒன்றுக்கோ ஒன்றுக்கும் மேற்பட்ட விஷயத்திற்கோ எஸ் அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா இந்த காலம் நம் கையில் வகுப்பானது உங்களுக்கு ஒரு நல்ல செய்தியை வைத்திருக்கிறது. ஒரு கடிகாரத்தை அணிவதன் மூலமாக நமக்கு இருக்கக்கூடிய அந்த சிக்கல்களை மாற்றியமைத்துக் கொள்ள முடியும். அல்லது ஏற்கனவே அணிந்து கொண்டிருக்கக்கூடிய கடிகாரம் தவறாக இருக்கும்போது இந்த சிக்கல்களை நாம் சந்திக்க நேரிடும். அப்ப அதை மாற்றிக்கொள்ளும் பொழுதும் நமக்கு அந்த சிக்கல்ல இருந்து விடுதலை கிடைக்கும் அப்படிங்கிறது எவ்வளவு ஒரு நல்ல விஷயம் பாருங்களேன். இந்த சவால்களை எல்லாம் எதிர்கொள்ளுவதற்கு தயாராக வேண்டும். ஏனென்றால் இந்த ஒட்டுமொத்த ஜோதி ஒட்டுமொத்தமா நம்மளை கத்துட்டு இருக்கோம் பாருங்க, அந்த ஜோதிட பயிற்சிகளாகட்டும், இப்ப அந்த ஈர்ப்பு விதி, ஈர்ப்பு விதி பிரபஞ்சத்திற்கு நன்றி நம்ம சொல்றோம் பாருங்க, அந்த ஈர்ப்பு விதி வகுப்புகள் எதில் மட்டும் கலந்து கொண்டு விடட்டும். அதில் கலந்து கொண்ட ஒரு நூறு பேர் கலந்துக்கிறாங்கன்னா அதுல ஒரு நபருக்கு மட்டும்தான் இந்த ரகசியம் தெரிந்திருக்கிறது. காலத்தை எப்படி நிர்வாகம் செய்வது, காலத்தை எப்படி நமக்கானதாக மாற்றிக்கொள்வது, அது ஒரு சதவீதம் நபருக்குத்தான் தெரியும். அதை இந்த கைகடிகார பகுப்பாய்வு அவருடைய ஆழத்தில் இருக்கக்கூடிய அந்த ரகசியத்தை, எளிதில் வெளியே கிடைக்காத அந்த ரகசியத்தை நான் உங்களுக்கு வெளிப்படுத்தப் போகிறேன்.
அது தனிநபர்களுடைய உற்பத்தி திறனை எளிதாக பெருக்கும். உங்களுடைய வெற்றியை தனித்துவமாக்கி, எல்லாரும் போறாங்க நானும் போனேங்கிற மாதிரி இல்லாம தனித்துவமாக்கி உத்தரவாதமான ஒரு பொருளாதார வளர்ச்சி. ஒரு முறை வருங்க ஒரு முறை வராதுங்க அப்படிங்கிற மாதிரி இல்லாம உத்தரவாதமான பொருளா பொருளாதார வளர்ச்சியை பெற்று வாழ உதவும். நிகழ்காலம், எதிர்காலம், இறந்த காலம் அப்படின்ட்டு மூன்று காலங்களிலும் புதைந்திருக்கக்கூடிய இந்த நேரம், அதனுடைய ரகசியம் உங்களுக்கு தெரிந்த உடனேயே நீங்கள் விரும்பும் அனைத்தையும் பெறுவதில் ஒரு நிபுணராக மாறிவிடுவீர்கள். அந்த வித்தை உங்கள் வசமாகிவிடும் அப்படின்ட்டு நம்ம சொல்லலாம். சரி, இந்த கை கடிகார பகுப்பாவை நீங்க கற்றுக்கொள்ளுங்கள். ஏன்னா ஒரு சின்ன கடிகாரங்க, ஒரு சின்ன கடிகாரம் அது பெரிய கனவுகளை தடுக்கும் என்று இதுவரைக்கும் உங்களுக்கு யாராவது கற்றுக் கொடுத்திருக்கிறார்களா? அதை பற்றி யோசிக்க வைத்திருக்கிறார்களா? அதெல்லாம் யோசிக்கவே இல்லை இது வரைக்கும் அப்படின்னு சொன்னீங்கன்னா இனி யோசிப்போம். இதை அறிந்த பின்பு நீங்கள் மீண்டும் கை கடிகாரங்களை முன்னாடி பார்த்த மாதிரி ஒரு மிஷினு ஒரு கடிகாரம் அப்படின்னு பார்க்க மாட்டீங்க. அது காலத்தை ஜெயிப்பதற்கு உங்களுக்கு கிடைத்திருக்கக்கூடிய ஆயுதம் அப்படின்னு பார்ப்பீங்க. அந்த பணக்காரர்கள்லாம் ஏன் கடிகாரம் கட்டுறாங்க? பெரிய பெரிய அரசியல்வாதிகள்லாம், ஒரு நடிகர்கள் நடிகைகள், பெரிய பணக்காரர்கள்லாம் ஏன் லட்சக்கணக்கான ரூபாய் கோடிக்கணக்கான ரூபாய் கொடுத்து அந்த கடிகாரம் வாங்குறாங்க? ஏன் சில கடிகார பாணிகள் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, இந்த ரோலக்ஸ் மாதிரியான வாட்சுகள்லாம் ஆரம்ப விலையே ஒன்றரை லட்சம் ரெண்டு லட்சம். ஏன் அதையெல்லாம் வாங்குறாங்க? அதையெல்லாம் நாம் கண்டறிய வேண்டும். அதே மாதிரி நமக்கு பொருந்தாத துரதிர்ஷ்டத்தை அழைத்து வரக்கூடிய கடிகாரங்கள் அப்படின்ட்டு இருக்கு. அதையெல்லாம் வீட்டுக்குள்ள நாம சேர்த்துக்கிறத தவிர்க்க வேண்டும். ரெண்டு விஷயத்தை நாம கற்றுக்கொள்ள போகிறோம். சக்சஸ் செஞ்சவங்க ஏன் அது மாதிரியான வாட்சுகளை வாங்குறாங்க, நெகட்டிவா இருக்கிறவங்க ஏன் இந்த மாதிரியான வாட்சுகளை தவிர்க்க வேண்டும் அப்படிங்கிறத ரெண்டையும் புரிந்து கொள்ள வேண்டும். அப்ப வெற்றிகரமான மக்களின் கடிகார ஆற்றலை புரிந்து கொள்கிறோம். அதே மாதிரி உங்களுடைய கடிகாரத்தின் சக்தி, கடிகாரத்தின் நிறம், அதனுடைய வடிவம், இதையெல்லாம் கண்டறிய போகிறோம். இந்த கடிகார பகுப்பாய்வு என்பது மிகச் சிறந்தது.
இந்த பயிற்சி வகுப்பு உங்களுக்கானது. உங்களுக்கானது என்றால் நீங்கள் யார்? ஒரு தொழில் முனைவோராக இருக்கலாம். இப்போ நம்ம பல கேட்டகரியில் இருக்கோம். நாம் எல்லாரும் ஒரே மாதிரி இருக்க மாட்டோம். நீங்கள் ஒரு தொழில் முனைவோராக இருக்கலாம், அல்லது ஒரு கல்வி பயிலக்கூடிய ஒரு மாணவராக இருக்கலாம், அல்லது ஒரு பணிபுரியும் நிபுணராக இருக்கலாம். ஏதோ ஒரு கம்பெனியில் வேலை பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய ஒரு நிபுணராக இருக்கலாம், வேலையாளாக இருக்கலாம், அல்லது ஒரு பெற்றோராக இருக்கலாம். ஒரு குழந்தையினுடைய ஒரு பெற்றோராக வீட்டில் இருக்கேன் அப்படிங்கிற அளவில் இருக்கலாம், அல்லது ஒரு பயிற்சியாளராக, இப்போ அடியேன் இருக்கேன் இல்லையா, பயிற்சியாளராக என்னுடைய வாழ்க்கையிலே இந்த கடிகாரம், அதனுடைய அந்த சுவர் கடிகாரத்தை மாற்றினேன். அந்த அதை மாற்றின பின்னாடி நடந்த அந்த விஷயங்கள்லாம் அலாதியானது. பயிற்சியில் அதை பற்றியெல்லாம் நன்றாக சொல்லியிருக்கிறேன். ஒரு பயிற்சியாளராக, ஆசிரியராக இருக்கலாம், அல்லது ஆலோசகராக இருக்கலாம். கல்வி ஆலோசகர், ஒரு என்ன சொல்றது, ஒரு தெரபிஸ்ட் தெரபிஸ்டாக இருக்கலாம், வக்கீலாக இருக்கலாம், சட்ட ஆலோசகர், கல்வி ஆலோசகர், மனநல ஆலோசகர், இது மாதிரி ஆலோசனை தரக்கூடிய நபராக இருக்கலாம். அல்லது நிதி சவால்களை எதிர்கொள்ளும் தனி நபர்களாக இருக்கலாம். பொருளாதாரம் தீட்டியே வேண்டும் அப்படிங்கிற அளவிலே ஏதாவது ஒரு கமிஷன் சார்ந்த வர்த்தகம் இது மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்கிற வேண்டிய நபர்களாக இருக்கலாம். அல்லது நான் வளரணுங்க, என்ன செஞ்சாலும் வளரணுங்க அப்படின்ட்டு வெறிகொண்டு வேங்கையாக உரிமைக்கொண்டு திரிந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு உழைக்கும் வர்க்கத்தை சேர்ந்த ஒரு நபராகவும் இருக்கலாம். இப்படி எந்த துறையைச் சேர்ந்தவராக இருந்தாலும் இந்த பயிற்சி வகுப்பு அப்படிங்கிறது உங்களுக்கானது. அப்போ உங்கள் வளர்ச்சிக்காக நீங்கள் எதையெல்லாம் கற்றுக்கொள்ளப் போகிறீர்கள் அப்படின்னு சொன்னா ஒரு ஆறு விஷயங்களை சொல்லலாம். ஒன்று, நேர மேலாண்மை நுட்பங்கள். டைம் அப்படின்னு சொன்னாலே நேரம் தானே, அதை எப்படி மேனேஜ் பண்றது, ஒரு இலக்கு என்ன, அதற்கு எப்படி முன்னுரிமை அளிக்க வேண்டும், இலக்கு நிர்ணயம் செய்தல், அப்புறம் தினசரி அட்டவணைகள் உருவாக்கி நாம வேலை பண்றது எப்படி, பயனுள்ள நேர மேலாண்மை உத்திகள், இதையெல்லாம் நீங்கள் கற்றுக்கொள்வீர்கள். அடுத்து தள்ளி போடுதலை தவிர்த்தல், அப்புறம் பண்ணலாங்கிறத தவிர்த்து உற்பத்தி திறனை அதிகரித்து, இதற்கெல்லாம் நிரூபிக்கப்பட்ட இந்த கடிகார பகுப்பாய்வு, சரியான கடிகாரங்களை அணிந்து தள்ளி போடுதலை தவிர்க்கக்கூடிய அந்த குணத்தை இயல்பிலேயே எளிதாக பெறுவீர்கள். அதே மாதிரி அந்த உறவு சிக்கல்கள், சரியான நேரத்தில் சரியான நபர்களிடம் தொடர்பு கொள்ளாமல் போவதனால்தான் உறவு சிக்கல்கள் வருகிறது, அதையும் தவிர்த்து விடலாம். திறமையான பணி மேலாண்மை, நம்முடைய பணிகள், அதற்கான காலக்கெடு காலக்கெடு என்ன இருக்குது, அதற்கான திட்டங்கள் என்ன, அதை திறம்பட நிர்வகிப்பது எப்படி, அப்போ அந்த பணியை செய்து முடிப்பதற்கான கருவிகள் என்ன, நுட்பங்கள் என்ன, வழிமுறைகள் என்ன, இதையெல்லாம் அடையக்கூடிய ஆற்றல் உண்டாகும். அடுத்தது நிதி சுதந்திரம். இந்த கைக்கடிகார பகுப்பாய்வு மூலமாக அந்த செல்வ செழிப்பிற்கான பணத்திற்கான அந்த சுதந்திரம் உங்களுக்கு வரும். ஒரு கட்டுத்திட்டமான ஒரு சூழ்நிலைகள்லாம் மாறி போயிடும். அப்ப செல்வத்தை வளர்ப்பது எப்படி, அதை தக்க வைப்பது எப்படி, இது போன்ற நுண்ணறிவுகளையும் பெறுவீர்கள். அதற்கு அடுத்தது பர்சனல் டெவலப்மெண்ட், தனிப்பட்ட வளர்ச்சி. அது தன்னம்பிக்கை, வாழ்வின் மீள்தன்மை. கீழே விழுந்துட்டோம், ரொம்ப ஸ்டிப்பாக இருந்தால் உடஞ்சிருவோம், எப்படி மீண்டு வருவது, அது சம்பந்தப்பட்ட அந்த சுய முன்னேற்ற நுட்பங்கள், இவைகளெல்லாம் டெவலப்மெண்ட் ஆகும். அடுத்தது முக்கியமானது திட்டமிடல். தொழில் மட்டும் மட்டும் கிடையாது, வாழ்க்கையே திட்டமிடல். ஒரு குறிப்பிட்ட வாழ்க்கையின் மீதான லட்சியம், நான் இன்னவா இப்படி ஆக போறேன், அதன் மீது நீங்கள் எடுக்கும் முடிவுகள், அதற்கு ஏற்ற அந்த வாழ்க்கையினுடைய ஒரு அவுட்லைன், ஒரு வரைபடம், ஒரு மேப் உங்களுக்கு கிடைக்கும். லட்சியம் இல்லாத, குறிக்கோள் இல்லாத ஒரு நபர் வாழ்க்கையிலே தோல்வியாளர். அப்ப ஒருத்தருக்கு லட்சியம் இருக்கும், நான் பணக்காரன் ஆவேன் இருக்கும், கரெக்டு, லட்சியம் இருக்கு, நான் ஓடி அந்த இலக்கை அடைஞ்சிருவேன் அப்படின்னு சொல்றது ஒரு லட்சியம். அப்படி ஓடியோ நடந்தோ உருண்டுட்டோ போய் அந்த இலக்கை அடைஞ்சிட்டான்னா ஜெயிக்க முடியுமா? இத்தனை நொடியில் செல்வேன், இத்தனை நிமிடத்தில் செல்வேன், இத்தனை மணிகளில் செல்வேன், இத்தனை நாட்களில் செல்வேன், இத்தனை வருடங்களில் இந்த இலக்கை அடைவேன் அப்படின்ட்டு அந்த நேரத்தை லட்சியத்தோடு இணைக்கும் பொழுதுதான் சாதனை உண்டாகும். அதை நாம கற்றுக்கொள்ள போகிறோம். சரிங்களா? அது மட்டும்தான் கற்றுக்கொள்ள போகிறோமா? அதனுடைய விரிவு என்ன அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம் இல்லையா? இந்த பயிற்சியில் கற்றுக்கொள்வதுன்னா காலம் நம் கையில். ஃபஸ்ட்டு காலத்தை உங்கள் கையில் கொடுக்க வேண்டும். அதற்கான கடிகார பகுப்பாய்வை கொண்டு வாழ்க்கையை வளமாக மாற்றுவது எப்படி, மற்றவர்களுடைய வாழ்க்கையை மேம்படுத்த உதவுவது எப்படி, அந்த சூட்சுமங்களை எல்லாம் நீங்கள் கற்றுக்கொள்ளலாம். நீங்கள் ஒரு ஜோதிடராக இருந்தால், ஒரு ஹீலராக இருந்தால், ஒரு ஆலோசகராக இருந்தால், மற்றவர்களுக்கும் அவர்களுடைய குணாதிசயத்தை உணர்ந்து அவர்களுக்கான கடிகாரங்களை நீங்க இந்த மாதிரியான கடிகாரங்களை நீங்க அணிஞ்சுக்கிங்கன்னு சொல்லி சஜஷன் சொல்லி குறைந்தபட்சம் குறைந்தபட்சம் இரண்டாயிரம் ரூபாயிலே இருந்து அதிகபட்சம் ஐந்தாயிரம் ரூபாய் வரைக்கும் இந்த கடிகாரம் வாங்குங்க, இந்த மாதிரி டிசைன், இந்த மாதிரி கலர்லாம் வாங்குங்கன்னு சொல்றதுக்கு மட்டும் ஃபீஸ் வாங்கலாம். அப்ப நம்முடைய வா நம்ம வாழ்க்கை தராதரமும் உயர்கிறது.
உங்கள் கடிகாரத்தின் நிறத்திற்கு பின்னால் உள்ள ரகசியங்கள், அதனுடைய அர்த்தமெல்லாம், எந்தெந்த வண்ணம் என்னென்ன அர்த்தம் அப்படிங்கிறது தெரிஞ்சுக்குவீங்க. கடிகாரத்தினுடைய வடிவம் உங்களை ஆதரிக்கிறதா அல்லது தடுக்கிறதா? வட்டம், சதுரம், நீள் சதுரம், நீள் வட்டம், செவ்வ செவ்வகத்தில் வந்து படுத்துக்கொண்டு இருக்கக்கூடிய செவ்வகம், நின்று கொண்டு இருக்கக்கூடிய அந்த செவ்வகம், முக்கோணம், ஐங்கோணம், அறுகோணம், வெவ்வேறு வடிவங்கள் எத்தனை இருக்குங்க. முனை மழுங்கிய எண்கோணம், முனை மழுங்காத நாற்கோணம், முளை மழு முனை மழுங்கிய நாற்கோணம், எத்தனை இருக்கு பாருங்க. அப்ப உங்களுக்கான அந்த வடிவம் எது? உங்களை எந்த வடிவம் ஆதரிக்கும், எந்த வடிவம் தடுக்கும், இதெல்லாம் நாம கற்றுக்கொள்ள போகிறோம். அடுத்தது, அதை கூட முக்கியமாக, எந்த கையில் கடிகாரத்தை அணிவது, எந்த கையில் அணியும் போது அது வாழ்க்கையை மாற்றும், உங்களுக்கான கடிகாரம் அணியக்கூடிய கை எது, எந்த கடிகாரங்கள் துரதிர்ஷ்டத்தை ஈர்த்து அழைத்து கொண்டு வருகிறது, அனைவருக்குமே அது துரதிர்ஷ்டமா அல்லது நமக்கு தான் துரதிர்ஷ்டமா, அந்த மாதிரியான கடிகாரங்களை வீட்டுக்குள்ளார வைக்கலாமா, தூக்கி போட்டுடலாமா, இதெல்லாம் தெரிந்து கொள்வோம். அதை விட முக்கியமாக கை கடிகாரத்தை பார்த்து ஒருவருடைய ஆளுமையை எப்படி அறிந்து கொள்வது, அவரை பற்றிய எப்படி நாம படிக்கிறது, நாம் சந்திக்கக்கூடிய நபர்களுடைய ஆளுமை திறனை அறிந்து அதற்கேற்றாற்போல் நம்ம மூவ் பண்ணிட்டு ஜெயிப்பதற்கான யுக்தி என்ன, இதையெல்லாம் புரிந்து கொள்வதற்கு வாய்ப்பிருக்கிறது. இவ்வளோ நல்ல விஷயங்கள்லாம் இருக்கக்கூடிய அந்த கை கடிகாரங்களுக்கு பின்னால் உள்ள இந்த அதிர்ச்சியூட்டக்கூடிய, நான்லாம் அதிர்ச்சி அடைந்தேன், அதனாலதான் இந்த வார்த்தை அதிர்ச்சியூட்டக்கூடிய இந்த உண்மைகளை ஏன் யாருமே பேசுறதில்ல, அதையும் இந்த வகுப்பிலே அங்கங்க நம்ம பேச போறோம், உணர வைக்க போகிறோம். சரிங்களா? அடுத்தது, இது யாருக்கானது, யாரெல்லாம் வரலாம்? நான் தான் ஜோசியரே இல்லையே, நான் தான் ஹீலரே இல்லையே, நான் ஒரு சாதாரண பொதுஜனம் தானே அப்படிங்கிறீங்களா? இல்லை, இது நூறு சதவிகிதம் தொடக்க நிலையாளர்களுக்கும் ஏற்றதுதான். இதற்கான ஒரு முன்னறிவு அப்படிங்கிறது ஒண்ணுமே தேவையில்லை. சரிங்களா? இதுல இது கடிகாரமே நான் கட்டுறதில்லையே அப்படின்னு சொன்னாலும் நாம் மணி பார்ப்பதற்காக ஏதோ ஒரு கருவியை பயன்படுத்துவோம். நான் என்னுடைய மொபைலை தான் பயன்படுத்துறேன். மொபைலில் பெருசா டைம் ஓடுற மாதிரி வச்சுக்குவேன். அதற்கான பலன்கள் நான் அனுபவித்துக் கொண்டிருக்கிறேன். நான் கடிகாரம் கட்டி கொண்டு இருக்கும் பொழுது அதற்கான பலன்களை அனுபவித்துக் கொண்டு வந்தேன். அப்படி ஒரு சுவர் கடிகாரம் வீட்டில் ஒரு வடிவத்தில் இருக்கிறது, ஆபீஸில் ஒரு வடிவத்தில் இருக்கிறது. அதற்கான பலன்கள் அங்கங்கு அனுபவித்துக் கொண்டிருக்கிறேன். அதனால நம்மகிட்ட இருக்கு இல்லைங்கிறதுல, நம்மை சுற்றி எங்கும் நிறைந்திருக்கிறது காலம், நேரம். அதை நாம் எப்படியாவது உணர்ந்தே தீர்வோம் அப்படிங்கிற அந்த உத்வேகம் இருப்பவர்கள் வரலாம்.
ஒரு கைக்கடிகார பகுப்பாய்வின் அந்த கண்டுபிடிப்பாளரிடமிருந்து கற்றுக்கொள்ள வேண்டும். இதை வந்து நாம் நிறைய பெரியவங்க சொல்லியிருக்காங்க, அவங்கெல்லாம் கண்டுபிடிச்சிருக்காங்க. அவங்க சொன்னதை நான் கற்றுக்கொண்டேன், நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறேன், நீங்கள் கற்றுக்கொள்ளுங்கள். எதை கற்றுக்கொள்வீர்கள்? ஒரு புதிய திறமையை கற்றுக்கொள்கிறீர்கள். அதன் மூலயமாக புதிய ஆற்றலை பெறுகிறீர்கள். அதன் மூலயமாக நீங்கள் ஒரு புதிய நபராக மாறுவீர்கள். சரிங்களா? இது அமேசிங் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, மிராக்கல் அப்படின்னு சொல்லுவாங்களா, அன்பிலீவபிள் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரியான ஒரு வகுப்பாகத்தான் அடியேன் கற்றுக்கொள்ளும் போது இருந்தது. உங்களுக்கும் அதே அனுபவத்தை தரும் அப்படின்ட்டு நம்புறேன். இன்னும் கூட அதுல உங்களுக்கு நிறைய கேள்விகள் இருக்கலாம். அடிக்கடி என்னிடம் கேட்கக்கூடிய அந்த கேள்விகள்லாம் என்னன்னீங்கன்னா, இந்த கடிகார பகுப்பாய்வு, அனலைசிங் இதெல்லாம் உண்மையிலுமே வேலை செய்யுமா? இந்த கலையானது எந்த அளவுக்கு அறிவியல் பூர்வமானது? நம்ப முடியுமா? இதற்கெல்லாம் வகுப்பிலே முழுமையான விளக்கம் தந்திருக்கிறேன். கைக்கடிகாரம் அணிந்தால் எத்தனை நாட்களில் அதன் பலன்கள் முடிவுகளை பார்க்க முடியும்? நிச்சயமா பார்க்க முடியும். நம்ம இந்த வீடியோனுடைய முன்பகுதியிலே கூட நமது மாணவர் ஒருவர் அவருடைய கணவருக்கு கைகடிகாரத்தை மாற்றி எத்தனை நாட்களிலே எத்தனை மாதங்களிலே பலன் வந்தது அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. நீங்க திரும்ப அந்த வீடியோவில் அந்த இடத்துல போய் பார்த்துக்கலாம். இந்த பயிற்சியில் கலந்து கொள்ள முன் அனுபவம் அறிவு தேவையானா நிச்சயமா தேவையில்லை. சரிங்களா? அதை விட ரொம்ப முக்கியமா என்கிட்ட கேட்ட கேள்வி, இந்த பயிற்சியில நான் கத்துக்கிறேங்க ஐயா, ஒன்றும் பிரச்சனை இல்லை, இதை நம்மளுடைய யதார்த்த வாழ்க்கையிலே நடைமுறைப்படுத்துவதற்கான வாய்ப்பு கிடைக்குமா அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்வி. முடியும், வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். சரிங்களா? இந்த அற்புதமான இந்த வகுப்பை நீங்களும் உங்கள் நண்பர்களும் எல்லாரும் கற்றுக்கொண்டு நீங்கள் உங்கள் குடும்பத்திற்கு முதல்ல பயன்படுத்தி ஒரு சுபிட்சமான வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி வணங்கி கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி நண்பர்களே.